தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியா தொழுகிறது நிம்மதியா தொழுகிறதுனா என்ன பொறுமையா நிதானமா தொழுறது தக்பீர் கேட்டணுமா நெஞ்ச நெஞ்ச நிமித்தி தலைய நோக்கி தாழ்த்தி நிற்கிறது கொஞ்ச நேரமா குரான ஓதி முடிச்சுட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது ருக்கு செஞ்சிட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையாக வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவோம் சலாம் கூட்டத்தில் வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் சொல்லுவாரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு இது முனாஃபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய நிறைவேற்றினா தொழுகை கவனத்தோடு வரும் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டு தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜூதை முழுமையாக செய்ய மாட்டான் ருக்கு முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜூதில்

ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில் பார்க்கணும் உடனே நேரா நேராக்கி எதை நோக்கி கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தால் அதை நீக்கிடணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டுப்புடவுமா இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டுப்புடவுமா இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்ட வச்சு சொல்லுவது அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை திருப்பி விடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்லைன்னா அங்க போய் சீத்தான் அங்கிருந்து வேற பக்கம் திருப்பிடுவா இஷாராவுடைய நிலத்துல அத்தஹையாத்துடைய நிலத்துல கரெக்ட பார்வைய ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்ப இப்படி பார்வைய ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ரா ஒன்று தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட ருக்குன் சுத்ரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போன வச்சு தொழுறது இல்ல ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்ரா நமக்கும் அந்த தொழுகை கூடி இடைக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்ரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிக்கும் பின்னாடி நிற்கும் போது சுத்ரா தூக்கி வச்சிடக்கூடாது இமாம் தான் நமக்கு சுத்ரா தனியா தொழும் போது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும் போது ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்கள் அறிஞர்களிடத்தில் தொழுகை ஏற்றுக் கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறாங்க ஆனா சுத்துராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்துரா இல்லாம ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லா அலி சொல்லமுடைய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு முடியல ஒரு தடுப்பு இருந்துச்சு சொன்னா அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்ல யாரை கிராஸ் பண்ணுவா யார் போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது

ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தா முள் புல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்குமோ அதை ஏற்றுக்கொண்டா போதும் சொன்னாங்க ஆனா அது சுல்லா இஸ்லாம் இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தஹிய அமசி தொழு தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டா மக்கள் மக்கள் மலக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்து இருக்க நேரம் வர யாரா இவர் மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா துவா செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த அதீத சூழ்நிலை சொல்லியிருக்காங்க நம்ம தொழுகையில இக்காம சொல்லும் போது ஓடக்கூடாதுங்கிற அதீதம் மட்டும் எடுத்து வச்சுட்டு நிதானமா போனும் போ அல்லா கபுல் அலமின் பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே பரல் தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸ் பிராக்டிஸான தொழுகை தொடரும் நவாஃபிலான தொழுகை தஹியா மஸ்தி சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்ப முழுமையான கவனை கவலை கவனம் பரந்துக்கு வரும் சுண்ணத்தானகையும் நபிலான தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நமக்கு முதல்ல யாருக்கு முன்னாடி ஷேக் நிக்கிறோம் உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் மட்டும் வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னா எப்படி போவீங்க படபடப்பா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை உடுத்துட்டு கண்ணியமான ஆடை உடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் உடுத்துட்டு அத்தர் போட்டுட்டு இருக்கிற அத்தர்ல வெளிய அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிக்கணும்னு விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன ட்ரெஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விரும்பி விளையாண்டு ஒருவர் அப்பவே நிப்பார் தக்வீர் கேட்டுட்டு பக்கத்துல நினைக்கிறோம் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் தக்கும் இந்த குள்ளி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிது உடைய கண்ணியத்தையும் கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓதப்போறோன்னு சொல்லி முன்னாடியே பிரிப்பேர் பண்றது என்ன ஓதப்போம் அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பாக்குறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மஷ பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோம்னு நமக்கு தெரியணும் முடிச்சா அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டாரு அவரு பாபா என்ன தொழுகையில ஓதுறோம்னு சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுறோம் சுபான ரப்பியில் அதிகம் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சுபான ரப்பியில் அதிகம் இப்ப கேட்பேன் கையை கையை தூக்கலன்னா கேட்ப சொல்லணும் உண்மையா சொல்லுங்க எனக்கு தெரியும் முழுமையான அர்த்தம் சொல்லுவோம் கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் தொழுந்திருப்போம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா துழுகையை கவனமா சொல்லணும்னு நினைக்கிறோம் துழுகையில வந்தா கவனம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்கிட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மகிட்ட தான் தவறு இருக்கு சுபாண ரம்பியலா பி சுபஷான ரம்பியல ஆயனா ரப்யோ இந்த லெஃப்டுக்கு கூட என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பார்க்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கிறோம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன் இல்லன்னா கொஞ்சம் அதிகமாயும் சுபானல்ல அவ்வளவு அறியாமையே முடிய சமூகம் இருப்பத பார்க்கும் போது மனசெல்லாம் என்ன அர்த்தம் தெரியலன்னா குரால் கூடிய சூழாக்களுக்கு என்ன அர்த்தம் முயற்சி போமா கிடையாது விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு வளக்கிறோம் சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டு வந்து தொழுங்க பரவாயில்ல பருந்த ஜமாத்த விட்டா கூட பரவாயில்ல பசியை முடிச்சிட்டு வந்து தொழுங்க பசியோட தொழுது ஜமா தொழுகையும் பாலாக வேணாம் தாகமா இருக்கா தண்ணி குடிச்சிட்டு வந்து தொழுங்க அது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும் என்னம் இருக்கா போயிட்டு வந்து தொழுங்க பிரச்சனை இல்ல முக்கியமான வேலைகள் இருக்கா அது அத எமர்ஜென்சியான எமெர்ஜென்சியான சுச்சுவேஷன் அத முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அத முடிஞ்சு வந்து தொழுங்க பிரச்சனை இல்லை ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணத்தையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து நிதானமா தொழுவறது நல்லது இத வந்து இதை வெள்ளத்துல கூடாது ஆஹ் இத வந்து நான் வழக்கமா எடுத்து கொள்ளுவேன் என் கிட்ட போன் பேசிட்டு வந்தா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு ஒய்ப்பு கையால உணவை வாங்கி சாப்பிட்டா தான் நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவேன்னு சொல்லி இதெல்லாம் காரணமா கண்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அதை செஞ்சிட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால் வந்துச்சு கட் ஆயிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகையில் தக்பீர் கட்டினா நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்ப அதெல்லாம் முழுமையா தெரிஞ்சுட்டு வந்து தொழுவுறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் ربنا اغفر لي